உலக லெவலில் போகிறது தான் லைவுங்கிறது.
ம். எவ்ளோ கமெண்ட் பண்ணியிருக்காரு.
ம் எவ்வளோ கமெண்ட் பண்ணி மாட்டேங்கிறாங்க பாரு.
அட்சன்
அர்ச்சன்
சி அசன் அம்மணி.
அர்ச்சன் அம்மனி அவங்க அவங்க வேலைக்கு போயிட்டாங்க மாட்டேங்குது.
பாய் சொல்லிட்டு தான் கட் பண்ணுங்க.
குட் பை. ஆ அதான் அதான் பாய் சொல்லிட்டாங்க.
இல்ல நீ லைவ் கட் பண்றதுன்னா வச்சிரு.
ஆ இல்லை இல்லை நான் கட் பண்ணல.
ம் பேசிட்டப்பியா?
ம் இந்த கொக்கரடோலோ இதுதான் எனக்கு யாருன்னு தெரியல. ஆ,
பாரு லைவ் இப்பதான் நாலு பேர் இருந்தாங்க. இப்ப எட்டு பேர் வந்துட்டாங்க.
ம் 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 ம். தமிழ்நாடு. ம் also eating my mother.
அது சொல்லிட்டீங்க.
ம் also eating, eagerly eating.
Eating.
This this my mother. ஓடுது ஓடுது ஓடுது. My mummy. Hi hi bro. Asha Namni hi my mother. உன்னை பார்த்துட்டாங்கம்மா. உன்னை வேற வெளிநாட்டு கூப்பிட்டு போகிறாங்களாம். ஏம்மா என்ன பண்ணுற? சுற்றி பார்க்கறதுக்கு. ஆமே இதுக்கு என்ன வழி?
அவ்வளோதான் எடுத்துரு அவ்வளோதான்.
ம் எடு லைவ்லேயே எடுத்துடலாம்.
இது எதுக்கு காட்டிகிட்டே இருக்கிற போது உனக்கு வச்சு விட்டது தான் பெரிய தப்பு.
ஸோ வாவ்.
சோபா வாங்க அங்க பாரு ஒன்று செவக்கவே இல்லை பைத்தியம் மாதிரி வச்சுட்டு இருந்துக்கிற நடுவுல கையை பாரு.
ம் தா
இங்க பாரு இப்படி குறுக்கி குறுக்கி எல்லாம் வெளியே வந்துடுச்சு.
செவந்து போச்சுலவே.
ம், காட்டு போய் கழுவிட்டு வந்தீங்கன்னா தான் தெரியும்.
ம் இங்கே பாருடா.
ஆமா.
என்ன முடிச்சிடலாமா லைவை?
ம்
அப்புறமேல் பேசிக்கிறியா?
Okay bye.
Okay bye bye.
இதுக்கு மேலே இது லைவுக்குன்னு ஒரு டைம் வச்சுக்கோ. இப்படிலாம் எப்போனாலும் போடக்கூடாது லைவ்.
ம் ம்
அந்த டைம் சாயங்காலம் ஆறு மணினா சாயங்காலம் ஆறு மணிக்கு போடுறோன்னு சொல்லணும்.
ம்
அப்பதான் பார்ப்பாங்க லைவ் வருவாங்க எல்லாம்.
ஆ
ஓகே பாய் எல்லாருக்குமே.
ம் ஓகே ஓகே. நம்மளுக்கு இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
Okay bye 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 bye. All bye.
All bye good bye.
Good bye good bye.
<laughs>
All bye good bye.
ம்
Thank you.
Hasan I like it.
Ashan Namni hi. I like it. You bye bye good bye good bye
Bye சொல்லிட்டு முடிச்சிடணும் டக்குன்னு. Good bye எங்கிறியா இல்லை குட் பைங்கிறியா?
good bye.
ம்
ம் முடிச்சிருவோம் லைவை.
ஓகே.
ம் எப்படி முடிக்கிறதுன்னு தெரியலையே.
<chuckles>
எதை கட் பண்ணணும்? ம் லவ்
தெரியல எனக்கும், கொண்டு வா பக்கத்துல போன.
கொண்டு விட்டா இது கட் பண்ணணுமா இல்லை என்னடா இது? மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. ம் சே
கப்பி வேற ஒரே துள்ளிக்கிட்டே இருக்கிறான்.
துள்ளுறானா? துள்ளாத மனமும் துள்ளும். இது என்னடா இது? எதில் கட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரில.
மேல அந்த இது ம்.
இதுவா?
பெருக்கல் குறி
அதை போயிடும்.
போயிருமா?
ம் எப்படி கட் பண்ணுறதுன்னு தெரில.
உனக்கெல்லாம் எதுக்கு லைவு? உன்னை வச்சுக்கிட்டு அசாதுறான்னு அசாத மாட்டேங்கிறாங்கிற மாதிரி.
டேய் கட்டிங் கட்டிங்
கட்டிங் வேணுமா?
ம்
ம். பாட்டு வந்தா காப்பிரைட். நீ ஒரு சிங்கர் மாதிரி நெனப்பு. பாட்டு வேற பாடுற.
ஏன் பாடக்கூடாதா பாட்டு?
ம்ஹ்ம்.
ம் ஒன்று தேடு.
ம். லைவ் முன்ன கட் பண்ணுப்பா.
கட் பண்ணவே தெரியல. அது.
இங்க வா.